அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம S K online stores பற்றி தான் பார்க்க போகிறாங்க ஃபுல்லாக, ஓகேவா? ஸோ தெளிவாக நோட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா இது வந்து உண்மையான ஒரு கம்பெனி, நல்ல ஒரு ஏர்னிங் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஓகேவா? ஏன்னா இந்த கம்பெனியில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நிதி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேலரி பேங்க் நமக்கு அந்த அக்கௌண்ட்டில் போட்டுறாங்க. நம்ம அதை வந்து ஒரே நாளில் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ காலையில் இப்போ நான் விட்ரா கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங்கில் ரிசீவ் ஆகிடுது. ஸோ அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து விட்ரா பண்ணி காட்ட போகிறோம், சரிங்களா? ஒவ்வொரு பிளான்லையும் ஒவ்வொரு விட்றாங்க. ஸோ நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்லாம் கொடுத்துருப்பேன், நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ் பிளான் பற்றி நம்மளோட வெப்சைட்டில் அட்டாச் பண்ணியிருப்பேன், பிளாங்கிங்கில் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஆனால் ஃபுல்லாக படித்து பார்த்து கூட நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு உள்ள வந்து பெட்ரு. என்னென்னு தெரியாமல் சில பேர் உள்ளே வரீங்க, அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் கேட்கும்போது நமக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துது. அதனால் பிளாங்க் நம்மளோட வெப்சைட்டில் ஃபுல்லாக டைப்பிங் வேர்டு மூலிமா, வீடியோ மூலிமா போட்டிருக்கோம், பிளாங்கிங் மூலியமாக போட்டிருக்கோம். ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும், சரிங்களா? உள்ளே வந்துட்டு நீங்கள் ஒரே வேலை கம்பெனி கேட்டால் ஒரே வேலைன்னா கேஒய்சி பண்ணணும், அவ்வளோதான். வெப்சைட்லேயும் கேஒய்சி பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாக்குமெண்ட்டும் கம்பெனிக்கு வந்து அனுப்பிச்சுடணும். இது வந்து லீகல் இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்காக இந்த கம்பெனி உண்மையான கம்பெனிலாம் கேட்பாங்க, சரிங்களா? அது மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன். அது இல்லாமல் இந்த கம்பெனியில் நீங்கள் இங்கே பாருங்கள், bronze plan, silver plan, gold plan, அதே மாதிரி பிளாட்டினம் பிளான், நாலு பிளான் இருக்குது. உள்ளே வந்தாவே என்னென்ன பேக்கேஜ் என்னென்ன பணம் கட்டணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிரான்ஸை கிளிக் பண்ணினாவே இங்கே பிரான்ஸ்னு வந்துடும். இங்கே எவ்வளோ பணம் கட்டணும் இந்த பிளானுக்குன்னு சொல்லி வந்துடும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரும், நாற்பத்தஞ்சு நாள் வேலிடிட்டி, ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நூறுரூவா கிடைக்கும் அதில். அதே மாதிரி சில்வர் பிளானில் வந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா, ஓகேவா? இதில் ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். ஸ்டேட்டஸ் வைக்கணும், இந்த டேஷ்போர்டை ஸ்டேட்டஸ் வைக்கணும், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பிளானை ஸ்டேட்டஸ் வைக்கணும், அவ்வளோதான். ரெண்டு இமேஜ் ஸ்டேட்டஸ் வைக்க போகிறீங்க. எடுத்து மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எடுத்து அட்டாச் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? கோல்டு பிளானில் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கட்ட போகிறீங்க, உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா டெய்லி கிடைக்கும், நாற்பத்தஞ்சு நாளைக்கு கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி அடுத்த பிளான் பிளாட்டினம். பிளாட்டினம் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா கட்ட போகிறீங்க, ஐநூறுரூவா டெய்லி கிடைக்கும். ஸோ நாற்பத்தஞ்சு நாளைக்கு கிடைக்கும். இதில் வந்து சர்வீஸ் சார்ஜஸ் அப்படி, அதாவது எல்லாமே சார்ஜஸ்லாம் சேர்த்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பிடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஐம்பது பர்சன்ட் பிடிப்பாங்க. நீங்கள் எவ்வளோ இப்போ ஐநூறுரூவா சம்பாதிக்கிறீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி அதாவது அதிகப்படுத்தி நமக்கு வந்து அதிகமாக பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் மற்ற கம்பெனிகளை கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பெனி அதிகமாக தராங்க. நாற்பத்தஞ்சு நாளில் நம்ம வந்து இப்போ நாலு பிளானை கூட ஒட்டுக்காக கூட எடுத்துக்கலாம். இப்போது ஏதோ ஒரு பிளானை மட்டும் எடுக்காமல் கூட நாலு பிளான் வேணுமா, நாலு பிளானையும் ஒட்டுக்காக எடுத்துக்கலாம். நாலு பிளானுக்கு நான் நான் அப்படி தான் எடுத்திருக்கேன், நாலு பிளான் எடுத்திருக்கேன். பாருங்க, எல்லாமே வந்து இங்கே பைட்டுன்னு சொல்லி காட்டும் பார்த்தீங்களா? ஸோ பைடுன்னு சொல்லி க்ரீன் கலர் வந்துச்சுன்னா நம்ம ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ளூ கலரில் பை சொல்லி வந்ததுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி இபின் வாங்கணும்னு அர்த்தம். இபின் வேணும்னா கேளுங்க, கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதை நான் சொல்லுவேன், எனக்கு WhatsApp பண்ணுங்கள், ஓகேவா? இது வந்து ட்ரஸ்டட் கான்செப்ட்டுங்க. இதில் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க, அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இந்த கம்பெனி அந்தளவுக்கு வந்து ட்ரஸ்டடாக எல்லாத்தையும் உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா?
ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம டேஷ்போர்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் நம்ம நாற்பத்தி ஆறாயிரரூவா வந்து சம்பாதிச்சிருக்கோம், முப்பத்தி ரெண்டாயிரரூவா விட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ பேலன்ஸ் வந்து இவ்வளோ இருக்குது. ஓகேவா? விட்ரா பண்ண முப்பத்தி ரெண்டாயிரரூவாவில் பாதிக்கு பாதி வந்துச்சு. ஓகேவா? அதான் ஃபிஃப்டி பர்சன்ட் சொன்னோம் இல்லையா? ஃபிஃப்டி பர்சன்ட் எதுக்காக பிடிக்கிறாங்க அப்படின்னா, விட்ரா பண்ணும்போது நாற்பது பர்சன்ட் பிடிப்பாங்க. நிதி பேங்குக்காக ஒரு பத்து பர்சன்ட் சொல்லி அதுக்கும் ஒதுக்கிடுங்க நீங்கள். ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி நீங்கள் எடு எடுக்கலாம். அப்படி எடுத்தாவே நீங்கள் வந்து எவ்வளோ சம்பாதிப்பீங்கன்னா, இப்போ நான் வந்து நாலு பிளானுக்கும் பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா நான் போட்டேன். ஆயிரரூவா டெய்லி கிடைக்குது. ஐநூறுரூவா நம்ம கைக்கு ஒரு அமௌண்ட் ஐநூறுரூவா நான் வச்சுப்பேன். ஓகேவா? கரெக்டாக வந்து வந்துட்டுருக்குங்க. ஓகேவா? எல்லாமே நம்ம நாற்பத்தஞ்சு நாளில் ட்ராவல் பண்ணால் கூட நமக்கு வந்து நம்ம போட்டதையும் எடுத்து பத்தாயிரரூவா நமக்கு ப்ராஃபிட்டாக கைக்கே வரும். சரிங்களா? கேரண்டியாக வரும். ஸோ அது போக நீங்கள் வந்து போட்ட பணத்தை எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளே போட போகிறீங்க. மறுபடியும் அடுத்த நான் அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் ட்ராவல் பண்ணணும். கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் எல்லாமே நாற்பத்தஞ்சு நாளுக்கு வந்து ட்ராவல் பண்ணணும். நாற்பத்தஞ்சு நாள் போட்டு எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபுல் பணத்தை, அதாவது நாற்பத்தஞ்சு நாளில் நம்ம ஃபுல் பணத்தையும் எடுக்க முடியாது. பாருங்கள், பேலன்ஸ் நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி பேலன்ஸ் வந்து நிற்கும். நம்ம எடுத்ததை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கையில் எடுத்துடுவோம், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட்டதை எடுத்துடுவோம். அது மறுபடியும் உள்ளே போட்டிங்கன்னா தான் அடுத்தது விட்ரா கொடுத்துட்டே இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமைனா விட்ரா கொடுப்பாங்க. ஓகேவா? அதாவது இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைனா விட்ரா. ஓகேவா? இந்த பிளானில் புதன்கிழமைனா விட்ரா, வார வாரம். இந்த பிளானில் கோல்டு பிளானில் வியா இன்றைக்கி வந்து கோல்டு பிளான் நான் விட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ கோல்டு பிளானில் வியாழக்கிழமைனா விட்ரா கொடுப்பாங்க. பிளாட்டினம் பிளானில் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை விட்ரா போடுவாங்க. இதுவும் நாளைக்கு நான் பண்ணி வீடியோ போடுறேன். ஓகேவா? அதாவது ஒவ்வொரு பிளானுக்கும் மினிமம் விட்ரா ஒன்று இருக்குது. ஸோ இந்த பிளானில் ஆயிரரூவா இருந்துச்சுன்னா விட்ரா கொடுத்துக்கலாம். ஆயிரரூவா மட்டும் தான் பண்ண முடியும். இதில் ரெண்டாயிரரூவா மட்டும் தான் விட்ரா பண்ண முடியும். இதில் அதாவது வார வாரம் விட்ரா நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து Team கொடுத்தீங்கன்னா கூட வார வாரம் சேவ் இல்லையா? வாரத்துக்கு ஆயிரரூவா வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரரூவா வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். மூவாயிரரூவா வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். இந்த பிளானில் கோல்டு பிளானில். இந்த பிளானில் ஐயாயிரரூவா வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். இதுதாங்க கண்டிஷன். ஓகேவா? சிம்பிளாக சொல்லிட்டேன்னா ஓகே. இப்போ வந்து நான் கோல்டு பிளானில் இன்றைக்கி வியாழக்கிழமை. ஓகேவா? கோல்டு பிளானில் விட்ரா பண்ண போகிறேன். ஸோ இந்த ஆப்ஷனுக்குள்ளே இந்த ஆப்ஷனில் போய்க்கலாம். இங்கே வந்து விட்ரா பண்ணி இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம WhatsApp ஸ்டேட்டஸ் இங்கே தான் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஓகேவா? இங்கே பாருங்க, மேக் விட்ரான் இருக்குது. இதை கிளிக் பண்ண போகிறோம். இதை கிளிக் பண்ணி நம்ம வந்து கோல்டு பிளானில் விட்ரா கொடுக்க போகிறோம். ஸோ மேக் விட்ரான்ற கிளிக் பண்ண பாருங்கள். கிளிக் பண்ணால் அந்த மாதிரி ஓப்பன் ஆகுதா? இங்கே பாருங்கள், செலக்ட் பிளான் இருக்குது. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படின்னால கோல்டு பிளானில் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? மற்ற பிளான் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. ஓகேவா? ஸோ கோல்டு பிளான் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் மூவாயிரம் வந்தால் நான் பண்ணிக்கலாம். இப்போ நாலாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாகவும் நான் கொடுக்க முடியாது, மூவாயிரம் தான் பண்ண முடியும். சரிங்களா? இங்கே வந்து மீதி வந்து அடுத்த வாரம் எடுத்துக்கலாம். ஸோ நான் கொடுக்குறேன் பாருங்கள், மூவாயிரம் சொல்லி கொடுக்குறேன். அதிகமாகவும் நான் பண்ண முடியாது. ஸோ நம்ம எத்தனை விட்ரா எடுக்கணும்னு சொல்லி இங்கே போடணும். அதை நீங்கள் எப்படி பார்க்குறது அப்படின்னா, அதை விட்ரா ஹிஸ்ட்ரியில் போய் பார்க்கணும். இங்கே பாருங்கள், விட்ரா ஹிஸ்ட்ரி இருக்கா? இதை பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த இதை போட்டு மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்பணும். அது ஈஸி தான். ஓகேவா? விட்ரா ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து லோட் ஆகி வந்து அது வந்து வந்து நிற்குங்க. சரிங்க பாருங்க, வருது பார்த்தீங்களா? இப்போ நான் எத்தனை விட்ரா எடுத்திருக்கேன், மொத்தம் எத்தனை விட்ரா திரும்ப எடுத்திருக்கேன் கவுண்ட் பண்ணி பார்ப்போமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு விட்ரா நான் எடுத்திருக்கேன். இப்போ கோல்டு பிளானில் எத்தனை விட்ரா எடுத்திருக்கேன்? கோல்டு பிளானில் ஒன்று எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ஒன்று கோல்டா? ஸோ ரெண்டு கோல்டு விட்ரா எடுத்தாச்சு.
இது வந்து மூணாவது கோல்டு விட்ரா, சரிங்களா? ஸோ நான் வந்து மறுபடியும் ஆப்ஷனில் போகிறேன், மேக் விட்ரான்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இங்கே செலக்ட் பிளானில் கோல்டு பிளான் சொல்லி செலக்ட் பண்ணுறேன். நான் நாலு பிளான் எடுத்தாலும் நாலு காட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒன்று எடுத்தீங்கன்னா ஏதோ ஒன்று தான் காட்டும். ஸோ கோல்டு நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். இங்கே கோல்டுன்னு வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ நான் ஒர்க்கிங் வாலெட் பாருங்கள், நாலாயிரத்தி இரநூறுவா இருக்குது. நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு நான் மூவாயிரம் தான் பண்ண முடியும். நாலாயிரத்தி இரநூறுவா அப்படியே பண்ண முடியாது, மூவாயிரம் பண்ண முடியும். மீதி வந்து அடுத்த வாரம் ஓப்பன் ஆகும் இல்லையா? ஸோ அடுத்த வாரத்துக்குள்ளே மூவாயிரம் சேர்ந்துச்சு அப்படின்னா எடுத்துக்க போகிறேன், ஓகேவா? அந்த மாதிரி தான் இதில். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நோட்ஸில் மூணாவது தேர்டு விட்ரா, தேர்டு விட்ரான்னு சொல்லி போடுறேன், ஓகேவா? ஸோ கொடுத்துட்டு மேக் ஏ விட்ரான்னு சொல்லி கொடுக்குறேன். ஃபுல்லாக அங்கே பாருங்கள், சக்ஸஸ் ஆகிடுச்சு. க்ரீன் கலரில் மேலே வந்துச்சு பார்த்தீங்களா? சக்ஸஸ் ஆகி நமக்கு வந்து இங்கே பாருங்கள், இங்கே பெண்டிங் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போது ஈவினிங்குள்ளே நமக்கு வந்து அப்ரூவ் ஆகிடும். அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில், நிதி பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துடும். ஸோ நிதி பேங்க்கும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பேங்கிங் வந்து ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஓகேவா? அதுதான் இந்த கம்பெனியோட ஹைலைட்டு, ஓகேவா? நிறைய கம்பெனியால் விட்ரா போடுறதுக்கு திணறுவாங்க. ஆனால் இங்கே ஒரே நாளில் பேமெண்ட் வரும். இன்றைக்கி வந்து விட்ரா பண்ணுற பாருங்க, இன்றைக்கி ஈவினிங்கே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வரும் வரும் ஒரு கோடி பேர் வந்தாலும் என்னால் போட முடியும்னு சொல்லி அதுக்காக தான் ஸ்பெஷலாக நிதி பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ பெண்டிங் வருது. நான் ஈவினிங் வந்து விட்ரா எடுத்தால் நான் என்னோடய ஸ்டேட்டஸில் போடுவேன், என்னோடய டெலிகிராம் சேனல்லையும் போடுவேன். மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இந்த எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸ் ஒரு உண்மையான கம்பெனி, ட்ரஸ்டடான கம்பெனி. இதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இதில் ஆனால் முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது கேஒய்சி பண்ணணும். கேஒய்சி பண்ணுறதுலாம் நிறைய பேர் பயப்படுறேன் கேஒய்சி பண்ணுறதுக்கு, அது பண்ணிடுவாங்க இது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி. அதெல்லாம் வந்து உங்கள் மன பிரம்ம, ஓகேவா? நிறைய பேர் பயமுறுத்தி வச்சுருக்காங்க உங்களை. அதெல்லாம் கொடுத்தா எதுவுமே ஆகாது. யோசிச்சு பார்க்கணும். நீங்களே வந்து நமக்கு மற்றவங்க சொல்கிறது எப்பயுமே வந்து நம்பக்கூடாது, நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஓகேவா? நிறைய பேர் வந்து பயமுறுத்தி கிடக்க பழக்குவாங்க, அவங்களுக்கு தெரியும், நம்ம நமக்கும் தெரியும். நிறையா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆன்லைனில் கெட்டதும் இருக்கும் நல்லதும் இருக்கும், கலந்தான் வரும். இப்போது நீங்கள் ஒரு வீட்டு வாடகைக்கு போனாலும் வீட்டு வாடகை பத்திரம் சொல்லி ஒன்று கொடுப்பாங்க, ஓகேவா? எதுக்காக நம்ம கொடுக்குறோம், சைன்லாம் போடுறோம், நம்மள எதுவும் ஏமாற்றிட்டு போக போகிறாங்களா, டாக்குமெண்ட்லாம் கொடுக்குறோம் இல்லையா, எதுக்காக? அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போனாலும் கேஒய்சி டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்க, அதாவது ஆதார் கார்டு பேன் கார்டுலாம் கேட்பாங்க. அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் நமக்கு அதில் சேலரி போடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கம்பெனி நமக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரதுக்காக நம்ம கேஒய்சி டாக்குமெண்ட்லாம் வாங்குறாங்க. ஸோ நம்ம வெப்சைட்லேயே அட்டாச் பண்ணணும், அதிலே அட்டாச் பண்ணணும், சரிங்களா? எல்லா இடத்துலையும் கேட்பாங்க. உண்மையாக ஜெயினாக ரன் பண்ணக்கூடிய கம்பெனிகள் எல்லாமே கேஒய்சி டாக்குமெண்ட் கேட்பாங்க. பொய்யா ரன் பண்ணக்கூடிய கம்பெனிகள்லாம் கேட்கவே மாட்டாங்க, சரியா? மூடி போகிற கம்பெனிலாம் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸை உண்மையான கம்பெனியை பயன்படுத்திக்கோ, நல்லா சம்பாதிக்க முடியும். வேலைலாம் சிம்பிள் தான். வேலைலாம் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளோட டேஷ்போர்டை டெய்லி ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே ஷேர் பண்ண போறீங்க ஸ்டேட்டஸில், உங்களோட WhatsApp ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதுவும் கம்பெனியோட பிஸ்னஸ் பிளான், ஓகேவா? கம்பெனியோட பிஸ்னஸ் பிளானை நீங்கள் WhatsApp வைக்க போகிறீங்க, ஓகேவா? நான் இப்போ காட்டவா என்னோட இதை?
ஓகே, உங்களுக்காக வந்து நான் வந்து வேறு மொபைல்லேருந்து எடுத்து காட்டுறேன் ஸ்டேட்டஸ் வச்சதை. ஸோ இங்கே பாருங்கள், நான் டெய்லி வந்து நிறையா என்னோடய ஸ்டேட்டஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ இங்கே பாருங்கள், எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸ் பற்றி நான் வந்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டே இருப்பேன் நான். அதுக்கப்புறம் ஆடியோ கொடுப்பேன். இங்கே பாருங்கள் டேஷ்போர்டு, இதுதான் வந்து டேஷ்போர்டு. ஓகேவா? இங்கே பாருங்கள், டைம் ஏழு மணி காலையிலே வச்சுட்டேன். இந்த மாதிரி வைக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் இதுதான் பிஸ்னஸ் பிளான். ஓகேங்களா? இதுதான் வந்து பிஸ்னஸ் பிளான் கம்பெனியோடது. இதை வந்து இந்த இமேஜ் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். இந்த ரெண்டு வேலை தான், சரிங்களா? அடிஷ்னலாக நீங்கள் பண்ணோம் அப்படின்னா விட்ரா வந்தால் இந்த விட்ரா ப்ரூஃப்லாம் வந்து நீங்கள் போடலாம். ஓகேவா? இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டேட்டஸில் வச்சிங்க வச்சுக்கோங்க. முக்கிய முக்கியமாக இந்த இமேஜும் இந்த டேஷ்போர்டு உங்களோட டேஷ்போர்டு இமேஜ் தான் வைக்க போகிறீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட டேஷ்போர்டு இமேஜை இப்போ இது இந்த இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் வந்து எத்தனை வியூஸ் போயிருக்குன்னு சொல்லி நம்ம காட்டும் பார்த்தீங்களா, எத்தனை வியூஸ் போயிருக்குன்னு சொல்லி நம்ம காட்டும். இது வந்து வேறு மொபைல் எடுத்ததுனால நான் காட்டல. ஸோ நம்ம ஸ்டேட்டஸில் வச்சதை ஜஸ்ட்டு இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த இதெல்லாம் காட்டுற மாதிரி. ஸோ இந்த இதெல்லாம் காட்டுற மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு போய் நீங்கள் அட்டாச் பண்ண போகிறீங்க, அவ்வளோதாங்க. வெரி சிம்பிளான ஒர்க்கு தான். ஓகேவா? மற்றபடி கேஒய்சி பண்ணுறது ஒன் டைம் தான் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம விட்ரா எடுத்துகிட்டே இருக்க போகிறோம். ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே, நல்ல வாய்ப்பு இது, உண்மையான கம்பெனி. இதை பற்றி நான் நம்ம ஸ்டேட்டஸில் நிறைய ஆடியோஸ்லாம் போட்டிருப்பேன், ஸ்டேட்டஸ்லேயே வந்து வரும் உங்களுக்கு. அது இல்லாமல் நம்ம குரூப்ஸ்லேயும் வந்து நான் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஜாயின் பண்ணவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பாருங்கள், இங்கே இந்த இடத்துல காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் ரெஃபர் எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல காட்டிகிட்டு இருக்கோம். முந்நூறு கிளிக் பண்ணுற மாதிரி நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஐடி ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ பேர் தெரியுமா? இது ஒவ்வொரு பேஜுக்கு வந்து பத்து பேர், இரநூத்தி இருபது பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆக்டிவேட் பண்ணது ஒரு எழுபத்தி ஏழு பேர் இப்போ ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. எழுபத்தி ஏழு பேர்த்தில் இந்த இரநூத்தி இருபது பேரில் எழுபத்தி ஏழு பேர் தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஏன் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணுறீங்க, ஆக்டிவேட் பண்ணுறதில்ல? உங்களுக்கு ஐடி நம்பர் தெரியலனா இங்கே பாருங்க, ஐடி நம்பர்லாம் காட்டிகிட்டு இருக்குது. இவங்க சேது, இவங்க ஐடி நம்பர் கேட்டு வாங்கிக்கலாம். இவங்க வந்து ஐடி நம்பர் கே இந்த ஐடி போட்டு லாகின் பண்ணால் தான் லாகின் ஆகும். ஸோ இதை பற்றி கூட நான் ஒரு வீடியோ போடுறேன் நான். ஓகேவா? யாரெல்லாம் வந்து இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இது வந்து பிரான்ஸ் பிளானில் பண்ண தான் காட்டுறேன். சில்வர் பிளானில் எல்லாமே ஆக்டிவ் ஆகிருக்கு, எல்லாருமே எல்லாமே ஆக்டிவ் ஆனது நம்பர்கள் எல்லாமே. ஓகே, கோல்டு பிளான்லையும் நிறைய பேர் ஆக்டிவ் பண்ணியிருக்கீங்க, இதுலேயும் எல்லாமே ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ பிரான்ஸ் பிளானில் தான் நம்ம அந்த லிங்க் தான் கொடுத்துருக்கோம் சோஷியல் மீடியாவில். அதனால் அதில் தான் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறீங்க. ஆனால் வந்து ஆக்டிவேட் பண்ணால் தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஸோ நல்ல கம்பெனி மிஸ் பண்ணாதீங்க. கெட்ட கம்பெனி போய் ஜாயின் பண்ணி நம்ம பணத்தை இழக்கிறத விட நல்ல கம்பெனியில் நம்ம ஜாயின் பண்ணி சம்பாதிச்சிட்டு போகலாம் இல்லையா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து ஒன் மந்த்தில் நம்ம இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எவ்வளோ இந்த அளவுக்கு நமக்கு வருமானம் கிடைக்குது இந்த கம்பெனியில், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், எல்லாம் படித்து பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். WhatsApp பண்ணுங்கள் எனக்கு, சரிங்களா? WhatsAppல் வந்து எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன். WhatsApp மட்டும் பண்ணுங்கள், கால் மட்டும் பண்ணாதீங்க. ஓகேங்களா? WhatsApp மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா WhatsAppல் எல்லாமே அப்டேட் வரும் உங்களுக்கு. நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயே எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்து பாருங்கள் ஃபுல்லாக, சரிங்களா? எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பத்து நிமிஷத்தில் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன பண்ணணும், இந்த கம்பெனி ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லி போட்டிருப்பேன். எல்லாமே படித்து பார்த்துட்டு வாங்க. மூணு டீட்டெயில் தெரிஞ்சுட்டு உள்ளே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றி நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.